Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. ஆடி மாதம் பிறந்தாச்சு. இனி எல்லார் வீட்லேயும் அம்மன் பாட்டோட நல்ல மங்களகரமாக போகும். இந்த வீடியோ ஆடி மாதத்துக்கு முன்னாடியே எடுத்தது தான். எல்லா அம்மன் கோவில்லையும் நல்ல அம்மன் பாட்டுகளாக போட்டு செம்ம வைபாக இருக்கும். எப்போவுமே ஆடி மாதம் வந்தாவே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் கண்டிப்பாக வந்துடும். நாங்கள் இருந்த வீட்டுக்கு ஒட்டியே ஒரு அம்மன் கோயில் இருக்கும். அந்த கோவிலில் காலையிலேயே பாட்டெல்லாம் போட்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைலாம் கூழ் ஊற்றுவாங்க. செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி யார் யார் வீட்டுக்கு பக்கத்துலேயே அம்மன் கோவிலில் பாட்டெல்லாம் ஓடும்ன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள். நான் எதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோஸில் அதெல்லாமே இம்ப்ரூவ் பண்ணிப்பேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பூஜா ரிலேட்டடாக விஷுவலாக பார்ப்பீங்க. ஆனால் நம்ம பேச போகிற டாப்பிக்கு பூஜை ரிலேட்டடாக பேச போகிறது இல்லை, லேடிஸ்க்காக நம்ம பேச போகிறோம். பெண்கள் அவங்கக்கிட்ட மாற்றிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி கொஞ்சம் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையுமே பெண்கள் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது இன்னமுமே நிறைய வீட்டில் கடைப்பிடிச்சிட்ருக்காங்க. அந்த வீட்டு ஆட்கள் மட்டும் இல்லை, அந்த பெண்களுமே அதை அப்படியே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கிடையாதுங்க. வேலைகள் எல்லாமே நம்மளே தான் பார்க்கணுன்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. நம்ம வீட்டுக்காரங்க கிட்ட நம்ம சொல்லி கூட ஒரு சில வேலைகளை நம்மளால் வாங்கிக்க முடியும். ஏன் நம்ம குழந்தைங்க கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க அவங்களுக்குன்ட்டு ஒரு சில வேலைகளை நீங்கள் பிரித்து கொடுங்க. நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் என்ன சொல்லணும், இந்த வேலையை எனக்கு முடிச்சு கொடுங்க, நான் இந்த வேலையாக இருக்கேன், நீங்கள் அதை முடிங்க. பிள்ளைங்கக்கிட்டேயுமே அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்களே செஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இப்போ பழக்க ஆரம்பிக்கணும். சின்ன பையன் தானே, சின்ன பொண்ணு தானே, நம்ம செஞ்சு கொடுக்கணும், நம்ம பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க.
சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் பழகிறத வச்சு தான் அவங்க பெரியவங்களானாலும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போத்துலேருந்தே உங்களுக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணுறத நீங்கள் தாங்க சொல்லிக் கொடுக்கணும். உதாரணமாக தூங்கி எந்திரிச்சு வெளியே வரும்போது அவங்க போத்திக்கிட்ட பெட்ஷீட்டை அவங்களே மடித்து வைக்கிறதுக்கு பழக்குங்க. என் பசங்களும் அந்த மாதிரி தான். பெட் எல்லாமே நீட் பண்ணிவிட்டு வெளியே வரணுங்கிறத சொல்லிக் கொடுங்க. அவங்க அவங்களுடைய திங்ஸை அவங்கவுங்களே பேக்கில் எடுத்து வச்சுக்கணும். Water can, lunch towel, spoon இது எல்லாமே அவங்களே எடுத்து வச்சுக்கிறதுக்கு பழக்கம் பண்ணுங்கள். வீடு பெருக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, மாடி படிக்கட்டு பெருக்கிறது, மொட்டை மாடி பெருக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை நம்ம வீட்டு ஆட்களும் பிரித்து செய்யும் பொழுது நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம வந்து ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் பர்சனல் டைமும் நமக்கு கிடைக்கும்.
எப்போவுமே வேலை வேலைன்னு இல்லாமல் நம்மளுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம். இது எல்லாமே நம்ம அடுத்தவங்க கிட்ட கொடுக்காததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம பர்ஃபெக்ஷன்ஸ் எதிர்பார்க்கறது தான். எல்லா வேலையுமே பர்ஃபெக்டாக இருக்கணும், அது நான் பண்ணால் தான் பர்ஃபெக்டாக இருக்க முடியும் அப்படின்னு நிறைய லேடிஸ் இருப்பீங்க. உங்களில் யார் பர்ஃபெக்ஷன்ஸ் எதிர்பார்த்து யார்கிட்டேயுமே எந்த வேலையுமே கொடுக்காம நீங்களே எல்லா வேலையும் செஞ்சு முடிப்பீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா வேலையிலையுமே பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கறதுனால நமக்கு தான் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். வீட்டில் பெரியவங்க, மாமியார் அவங்கெல்லாம் யாராவது பாத்திரம் தேய்ச்சி கொடுப்பாங்க, மருமகளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நினைப்பாங்க. அவங்க தேய்ச்சி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, மருமகள்ங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதெல்லாம் பார்த்துட்டு சரியாக தேய்க்கல அப்படின்னா திரும்பவும் அவங்க எதிர்க்கவே திரும்பவும் எல்லாத்தையும் சிங்கில் போட்டு திரும்பவும் அவங்க வாஷ் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி தான் வீடு பெருக்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, சரியாக பெருக்கலை அப்படின்னா அவங்க எதிர்க்கவே திரும்பவும் போய் இன்னொரு வாட்டி வீடு பெருக்குவாங்க. அதனால் என்ன ஆகும்னா மாமியாருங்களுக்கு எந்த வேலையுமே செஞ்சு கொடுக்கணுன்ற எண்ணமே வராது. இது மாமியாருங்கன்னு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்காரங்களே நமக்கு ஒரு ஹெல்ப் முன்ன வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் பர்ஃபெக்ஷன்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, it's okay. Next time நீங்கள் பண்ணும்பொழுது அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கலாம். அவங்க செஞ்சு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் உடனே நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு அவங்க எதிர்க்கவே அந்த வேலையை திரும்பவும் எடுத்து போட்டு செஞ்சீங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப மன கஷ்டத்தை தான் உண்டு பண்ணும். அடுத்த தடவை உங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணக்கூடாது அப்படின்றத அவங்க மைண்டில் வச்சுருவாங்க. இதனால் உறவுகளுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்து நிறைய பேர் மாற்றிக்க வேண்டிய பழக்கம் என்னென்னா, வீட்டில் நல்லா சமைப்பாங்க, எல்லாருக்கும் நல்லா பரிமாறுவாங்க, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நியதியை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எதுக்காகன்றதே எனக்கு புரியலங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் லாஸ்ட்டாக சாப்பிடணும் அப்படிங்கிறது காலப்போக்கில் மாறிடுச்சு. இன்னமும் ஏன் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு பசிச்சா நீங்கள் சாப்பிடுங்க, உங்களையே நீங்கள் லாஸ்ட்டு லாஸ்ட்டுன்ட்டு நீங்களே ஏன் உங்களை தாழ்த்திக்கிறீங்க அப்படிங்கிறது தாங்க என்னுடைய கேள்வி. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்க போயிடுவாங்க. அவங்க லேடிஸ்க்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கா அப்படிங்கிறத பார்க்க கூட யாரும் வரமாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னை யாருமே கவனிக்கல, எனக்காக யாருமே பார்க்கல, எனக்கு சாப்பாடு குறைச்சலாக இருந்தால் கூட யாரும் கவனிக்கல அப்படிங்கிறத உங்களுக்குள்ளவே நீங்கள் வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. என்னை கேர் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்படி வேண்டாங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஃபேமிலி டைமாக என்ஜாய் பண்ணி மொத்த பேரும் ஒரே டைமில் சாப்பிட்றதுங்கிறதே ஒரு வரம். இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் அது கிடைக்கிறதே இல்லை. நீங்கள் அது கிடைக்குதுன்னும் போது அதை அனுபவிக்க தான் பார்க்கணும். நீங்கள் பண்ணக்கூடிய சாக்ரிஃபைஸு இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்குமே அப்போ தான் அவங்களும் பார்த்து உணருவாங்க. இதெல்லாம் பார்த்து வளரும் பொழுது தான் நாளைக்கு உங்களை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கணுன்ற எண்ணம் நம்ம குழந்தைங்களுக்கு உருவாகும். அடுத்ததாக மாற்றிக்க வேண்டிய பழக்கம் என்னென்னா, பெண்கள் வந்து எப்போவுமே தன்னைத்தானே தாழ்த்திக்கிற மனப்பான்மை இன்னுமே இருக்காங்க தான். இப்போ எல்லா பெண்களுமே அதிகபட்சம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பெருசாக இதை வச்சு நான் கஷ்டப்பட மாட்டாங்க.
வீட்லேயே இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம தன்னை தானே தாழ்த்திக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க வந்து எங்களை மதிக்க மாட்டிருக்காங்க, என்னை ரொம்ப இழிவாக நடத்துகிறாங்க, இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க இன்னுமே இருக்காங்க. வீட்டில் சும்மா இருக்க இப்படின்னு சொல்லி குத்தி காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சில வீட்டுக்காரரு. அவங்க அவங்களுடைய கமிட்மெண்ட்ஸை முடிக்கிறதுனால அவங்க எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களுமே புரிஞ்சுக்கணும். உங்களால் என்ன ஹெல்ப் அவங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே என்ன கெயின் பண்ண முடியும், உங்களுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை போகிறதுக்கு நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த தாழ்வு மனப்பான்மை கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்காது. நீங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு ஏர்னிங்ஸ் கொடுத்தீங்கன்னா அவருமே உங்களை அப்படி பேச மாட்டார். முடிஞ்ச வரைக்கும் வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வேலையை பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே கூட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம். நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைங்க எங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க, வீட்டில் இருந்தே தான் பார்க்க முடியும் அப்படின்னா அதுக்குமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வீட்டிலேருந்தே வேலை பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. லிஸ்ட்டாக சொல்லிக்கிட்டே போகலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் அதை போடுறேன். அடுத்ததாக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லா பெண்களும், வேலையே தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான மீ டைம்னு ஒன்று எடுத்துக்கவே மாட்டாங்க. அது கண்டிப்பாக வேணும். ஜஸ்ட்டு வீட்லேயே கூட உங்களுக்கான ஒரு மீ டைம்னா ஒரு 1 ஹவரோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். எனக்கு என்னங்க இருக்குது, அந்த 1 ஹவரில் நான் நிறைய வேலை பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஜஸ்ட்டு ஒரு குழந்தைங்கள கூட்டிகிட்டு ஒரு வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்குக்கு போயிட்டு வாங்க. இல்லைனா வந்து ஃபேமிலி டைமாக ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ வெளியே போகிற பழக்கத்தை கொஞ்சம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் தனியாக இருக்க மாதிரி நான் வீட்லேயே அடப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங்ஸும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். பெண்கள் நாம் மனசு வச்சா நம்மளை நாம் நல்லபடியாக பார்த்துக்க முடியும். நம்ம குடும்பத்தாரையுமே நல்லபடியாக பார்த்துக்க முடியும். அவங்களுமே நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கும் பொழுது ஃபேமிலி மெம்பர்ஸோட நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கோட என்ஜாய்மெண்ட்டாக லைஃப்பை மூவ் பண்ணலாம். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த பூஜை அப்போது முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி முருகர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சீட்டு எழுதி போட்டு என் பிள்ளைங்களை தான் எடுக்க சொல்லி நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நான் முருகர்கிட்ட சீட்டு எழுதி போட்டு உத்தரவு கேட்டு தான் நான் செய்வேன். அந்த பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் மணி சேவிங்ஸ் ரிலேட்டடாகவும் ஃபேமிலி பட்ஜெட் ரிலேட்டடாகவும் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையுமே தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோவை பொறுமையாக முழுசாக பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களுக்கு ஏதாவது கேட்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன்.